إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. ஷாஃபிஈ மதுஹபைச் சேர்ந்தவர்கள் தொழுகையிலே அத்தஹியாத்தில் அமரும்போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என கூறும்போது தான் அவர்கள் தங்களது சுட்டு விரலை கொண்டு சைக்கினை செய்கின்றார்கள். இவ்வாறு அவர்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கு சஹீஹான ஹதீஸ் ஏதும் இருக்கின்றதா, அல்லது பலவீனமான ஏதேனும் செய்தியை கொண்டு இவ்வாறு கூறியிருக்கின்றார்களா, அல்லது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியாவது அவ்வாறு கூறுகின்றதா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அத்தஹியாத்திற்காக அமர்ந்தால் சுட்டு விரலை நீட்டி அதனை கொண்டு அழைப்பார்கள் என்பது சஹீஹ் முஸ்லிம் முதற்கொண்டு பல நூல்களில் உள்ள சஹீஹான ஹதீஸாகும். அத்தஹியாத்தில் அமரும் போது சுட்டு விரலை நீட்டி இவ்வாறு இடைக்கிடையே ஒருவரை அழைப்பது போன்று அதனை தாழ்த்தி உயர்த்த வேண்டும் என்பது இஸ்லாமிய வழிகாட்டலாகும். இந்த விடயத்தை ஷாஃபிஈ மதுஹபிலே அத்தஹியாத்தில் அமர்ந்து அத்தஹியா ஓதுகின்ற போது அதிலே அஷ்ஹது அல்லா இலாஹ என்பதை கூறி முடித்து இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர என்ற அந்த வார்த்தைகளை கூறும் போதுதான் சுட்டு விரலை உயர்த்த வேண்டும் என்பது அந்த மதுஹபுடைய சட்டமாகும். ஆரம்பத்திலே அந்த சட்டத்தை எழுதியவர்கள் அதற்குரிய ஆதாரங்களை முன்வைத்ததாக அவர்களுடைய நூலிலே நாம் தேடியவரை அப்படி கிடையாது. மதுஹபுகள் என்றால் அதன் தன்மையை கட்டாயம் இந்த இடத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆரம்பகால அறிஞர்கள் எதனை எழுதி வைத்தார்களோ அது சரியோ பிழையோ, அது சரியானது என நிறுவ முயற்சிப்பது, அதற்காக அத்தனை செயல்களையும் செய்வதென்பதுதான் மிக பெரும்பாலான அந்தந்த மதுஹபுடைய ஆலிம்களின் வழிமுறையாக இருந்திருக்கின்றது.
அந்த வகையிலே நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அத்தஹியாத்தில் அமர்ந்து ஆரம்ப முதல் சுட்டு விரலை கொண்டு சைக்கினை செய்யாமல் இல்லல்லாஹ் எனும் வார்த்தை வந்தபோதுதான் சைக்கினை செய்தார்கள் என்று நாம் அறிந்த வரையில் இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி கூட கிடையாது. ஆனால் இவ்வாறு ஷாஃபிஈ மதுஹபிலே எழுதப்பட்ட அந்த சட்டத்திற்கு பின்னால் வந்தவர்கள் அதற்குரிய ஆதாரங்களை சேகரித்திருக்கின்றார்கள். பல்வேறு விடயங்களுக்கு அதற்குரிய ஆதாரங்களை பெரும்பாலும் அந்த ஹதீஸ்களை எடுத்துச் சொன்ன அவர்கள் அவர்களுடைய இந்த சட்டத்திற்கு ஒரு நூலிலே சஹீஹ் முஸ்லிமிலே இருக்கின்ற ஆதாரத்தின் அடிப்படையில் என எழுதப்பட்டுள்ளது. அது எந்த ஹதீஸ் என்பது சுட்டிக்காட்டப்படவில்லை. அப்படியான ஒரு ஹதீஸ் நாம் அறிந்த வரையில் சஹீஹ் முஸ்லிமிலோ எந்த ஒரு சஹீஹான ஹதீஸோ கிடையாது. ஒரு சில விளக்கம் எழுதுகின்ற அறிஞர்கள் அஸ்ஸுனன் அல் பைஹக்கி, இமாம் பைஹக்கி அவர்களுடைய அஸ்ஸுனன் அல் குப்ரா என்ற அந்த நூலிலே இருப்பதாக ஆதாரம் காட்டியிருக்கின்றார்கள். அந்த நூலிலே சென்று தொழுகையின் முறைமைகள் எனும் தலைப்பிலே அவ்வாறு ஏதேனும் இருக்கின்றதா என தேடினால் அங்கும் கூட கிடையாது. தொழுகையிலே அத்தஹியாத்திலே சுட்டு விரலால் சைக்கினை செய்வதென்பது அது அல்லாஹ்வை அவனை தூய்மைப்படுத்துவது, தனித்துவப்படுத்துவது என்று நபி அவர்கள் கூறியதாக ஒரு அறிவிப்பு காணப்படுகின்றது. அந்த அறிவிப்பில் கூட அஷ்ஹது அல்லா இலாஹ இலாஹ என கூறிவிட்டு இல்லல்லாஹ் என கூறும்போதுதான் சைக்கினை செய்தார்கள் என்ற விடயம் அங்கும் கிடையாது. எனவே ஒட்டு மொத்தத்தில் ஒரு சட்டத்தை எழுதிவிட்டு அது ஹதீஸில் உள்ளதுதான் என்று நிறுவுவதற்கு அந்த மதுஹபுடைய இமாம்கள் முயற்சி செய்திருப்பதை அவ்வாறுதான் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அவர்கள் கூறியது போன்று அதனை உண்மைப்படுத்தக்கூடிய ஹதீஸ்கள் அது இட்டுக்கட்டப்பட்டதாக இருந்தால் கூட அவ்வாறான ஒரு செய்தி இருப்பதை நாம் காணவில்லை. வார்த்தையினாலும் செயலினாலும் அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்துவது என்று இவர்களாக ஒரு கருத்து சொல்லி அல்லாஹ்வை தவிர என்ற வார்த்தை வரும்போதுதான் சுட்டு விரலால் சைக்கினை செய்ய வேண்டும் என்பது இவர்களுடைய புரிதலே அன்றி ஹதீஸில் உள்ளதல்ல. ஆதாரம் இல்லாத ஒரு விடயத்தை தான் இவர்கள் செய்கின்றார்கள். அதே நேரம் இவர்களுடைய அந்த நூல்களிலே ஒட்டுமொத்தமாக அத்தஹியாத்தில் சுட்டு விரலால் சைக்கினை செய்ய வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது என்ற உண்மையும் அவர்களாலேயே எழுதப்பட்டுள்ளது. எனவே சஹீஹான ஹதீஸ்களிலே அத்தஹியாத்தில் அமர்ந்தால் ஆரம்ப முதல் இறுதி வரைக்கும் சலாம் கொடுக்கும் வரைக்கும் பொதுவாக அத்தஹியாத்திலே நபி அவர்கள் சுட்டு விரலை உயர்த்தி இடைக்கிடையே அழைப்பது போன்று அந்த விரலை தாழ்த்தி உயர்த்துவார்கள் என்ற விடயம்தான் காணப்படுகின்றது. ஷாஃபிஈ மதுஹபிலே சொல்லப்பட்ட சட்டத்திற்கு நாம் அறிந்த வரையில் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி கூட கிடையாது. அப்படியான ஒரு செய்தியை அவர்களும் முன்வைத்ததை இதுவரை நாம் காணவில்லை.